அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி மண் சட்டியில் கவலை மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை நல்லா பாத்திரம் இல்லை, கடாய் கூட இல்லை, மண் சட்டியை நல்லா வந்து சூடாக்கிட்டு சட்டி நல்லா காஞ்சதும் அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அளவை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு, தக்காளிக்கு அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் புளி கரைசல். நார்மலாக எல்லாருமே வைக்கிற மாதிரி மீன் குழம்பு தான். ஆனால் வந்து எனக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். அதுவும் மண் சட்டியில் வைக்கும் போது ஒரு திடீர் திடீர்னு ஒரு வாசனை வரும், அது சூப்பராக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நாளைக்கு வச்சு கஞ்சி கூடலாம் சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களாம் அது மாதிரி சாப்பிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மீன் குழம்பு வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. ஒரு சிலருக்கு அம்மா வைக்கிற மீன் குழம்பு பிடிக்கும், ஒரு சிலருக்கு மாமியார் வைக்கிறது பிடிக்கும். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வைக்கிறதும் பிடிக்கும், நான் வைக்கிறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மாங்காய் போட மாட்டேன், மாங்காய் போட்டால் எனக்கு பிடிக்காது. வீட்டில் எல்லாருக்கும் மாங்காய் போட்டால் ரொம்ப பிடிக்கும். கவலை மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு, அந்த கிளிச்ச மீன் குழம்பு, அந்த சீலா மீன் குழம்பு, அதெல்லாம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் குழம்புக்கு. ஓரான்னு ஒரு மீன் இருக்கும், ஓரா, அதெல்லாம் வறக்க நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து சிம்பிளாக 100 ரூபாய்க்கு மட்டும் வாங்கி அது போவோம். காலையில் காலி ஆகிட்டு டிஃபனுக்கு, மதியம் லஞ்சுக்கு, நைட்டும் வந்து டிஃபனுக்கு. அது இன்றைக்கி ஃபுல்லாக அந்த மீன் குழம்பு போயின்ட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு சேடான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, என்னுடைய சின்ன பொண்ணு அவள் வந்து இவ்வளோ நாள் எல்கேஜி யூகேஜியில் 1 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாள். 12:15க்கு ஸ்கூல் விடுவாங்க. வேன் ஸ்டார்ட் பண்ணி 1/2 அன் ஹவர் இங்கே வரத்துக்கு ஸ்கூல் பஸ்ஸில் வந்துடுவாள். ஆனால் இன்னிலேருந்து பார்த்திங்கன்னா அவள் 4:30க்கு தான் வருவாள். 4:10, 4:20க்கு தான் வீட்டுக்கே வருவாள். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஏன்னா அவள் ரொம்ப குட்டியாக இருப்பாள். அதுவும் இல்லாத என் அம்மா கூடவே தான், என் கூடவே தான் இருப்பாள். என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாள். அவள் எப்படி ஸ்கூலுக்கெல்லாம் போவாள் அப்படின்னு நினச்ச நாட்கள்லாம் இருக்குது. சரி, ஆஃப் டே தானே குழந்த போயிட்டு வந்துடும் அப்படின்னா, மதியமாக அந்த அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் படிக்கட்டுலேயே உட்காந்து இருப்பேன், கேட்டாண்டே உட்காந்துருப்பேன் எப்போ வருவான்ட்டு. வேன்லேருந்து அந்த அம்மாவை போய் நம்ம தூக்கணும், ஏன்னா தூங்கின்னு வருவாள் அவள். தூக்கின்னு வந்து அப்படியே ஏசி போட்டு வச்சுருந்து பெட்ரூமில் வந்து அந்த அம்மாவை தூங்க போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சூடாக வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். அவள் ரொம்ப பேபியாகவே இருந்துட்டா. இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போயிட்டு 4:30 மணிக்கு தான் வருவாள் அப்படின்னு சொல்லும் போது மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அதனால தான் சரி சமையலில் இறங்கிட்டேன் நான்.
இந்நேரம்லாம் வந்து நான் டைம் பார்த்துனே இருப்பேன், 11 மணியா 12 மணியா அப்படின்ட்டு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்போவுமே பிளஸ்ஸை விட ஷேரன் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது எல்லாரும் பையன் பிறக்கும் பையன் பிறக்கும்னு ஹாஸ்பிட்டலில் உட்காந்துன்ட்டு திடீர்னு பொண்ணு அப்படின்னதும் ஹாஸ்பிட்டலில் ஒரு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், உனக்கு டெலிவரி அப்போல்லாம் அட்டண்டரே வந்து நாங்கள் அவ்வளோ பேர் இருந்தோம், ஒரு 20 பேர் இருந்திருப்போம், பொண்ணுன்னு சொன்னதும் எல்லாரும் எங்கே தான் போனாங்கன்னு தெரியல அப்படின்னு நான் டெலிவரி ஆகிட்டு குழந்த பிறந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இப்படி சொன்னார், உங்கள் அப்பாலாம் ஓன்னு அழுதாருன்ட்டு. அந்த செகண்ட்லேருந்து இது வரைக்குமே எனக்கு அவள் அவ்வளோ ஸ்பெஷல். அவளை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். அவனா வந்து ரொம்ப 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 பிடிக்கும். Special caring. ஏன்னா பொன் குழந்தன்னதும் எல்லாரும் அப்படியா எல்லோரும் விட்டுட்டு போயிட்டாங்களா, அப்போ பையனா எல்லாரும் தூக்கி வச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல, என் பொண்ணையா பார்க்காத போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கேரிங், லவ்வு, அஃபெக்ஷன் எல்லாமே ஒரு மடங்கு அதிகமாகவே இருக்கும் ஷேரன் மேலே. அது ரொம்ப காலையிலேருந்து எனக்கு மைண்டே சரியில்லை, கொஞ்சம் அழுகுற மாதிரி கூட நான் ஆயிட்டேன்னு சொல்லலாம். அவள் எப்படி ஃபீல் பண்ணுவான்னு தெரியல. அதுவும் இல்லாத காலையில் நான் அவளை போகும்போது நான் சரியாக பார்க்கவே இல்லை. கிச்சன்லேயே டைம் ஆகிடுச்சி லஞ்சு பேக் பண்ணுறதுக்கு, அதனால் சரியாக பார்க்கவே இல்லை, பாய் சொல்லலை. எப்படா 4:30 மணி ஆகும் வருவான்னு வெயிட் பண்ணுகிறேன். வந்தால் கண்டிப்பாக வேன்லேருந்து இறங்குற மாதிரி நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் புளியெலாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அப்போ வந்து சாப்பாடு கூட போட்டு நாங்கள் சாப்பிட்டோம். சின்ன வயசுலாம் நினைப்பேன், இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் போல், இந்த குழம்புலாம் வந்து அம்மா எல்லாம் இல்லைன்னா யார் நம்மளுக்கு வச்சு கொடுப்பாங்க அப்படிலாம் நினைப்பேன். ஆனால் இப்போல்லாம் அசால்ட்டாக 20 பேர் வந்தால் கூட 20 பேருக்கும் சமைக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து நம்மளுக்கு வந்துச்சின்னும் போது ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நான் வந்து எவ்வளோ பேர் வந்தாலும் அந்த டைமுக்கு டீ காஃபி ஸ்நாக்ஸ் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, லஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு ஸ்பாட்டில் திடீர்னு வந்துட்டாங்களே, ஐயோ அது இல்லையே இது இல்லையேன்னா நான் யாரையுமே வந்து கஷ்டப்படுத்த மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி நல்லா திருப்தியாக சந்தோஷமாக உபசரித்து அனுப்பணும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். அதே மாதிரி தான் இது வரைக்கும் போயின்ட்டுருக்கு. இனிமேலும் அப்படி தான் இருப்பேன். கண்ணு வச்சிடாதீங்க, எனக்கு வந்து அந்த பிஸ்கெட் பாக்கெட்டு ஃபுல்லாகவே நான் சாப்பிட்ருவேன். காஃபி போட்டு பிஸ்கெட் சாப்பிட்டேன். ஏன்னா காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, மனது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சா, அதனால தான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் மற்ற வேலைகள்லாம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி 7 மணிக்கு சர்ச்சுக்கு போகணும். ஏன்னா சாம்பல் புதன் இன்றைக்கி தொடங்குது. நீங்கள் கேட்கலாம் மீன் குழம்பு வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது கம்பல்ஷன்லாம் கிடையாது. ஒரு சிலர் பொறுத்துன இருக்கிறவங்க இருப்பாங்க, நான்வெஜ்லாம் சாப்பிடாம சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. எனக்கு இந்த வருஷம் எதுவுமே கிடையாது. ஹாஸ்டலெல்லாம் படிக்கும் போது நான் வந்து பயங்கர ரொம்ப எப்படி சொல்கிறது இதெல்லாம் பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவேன். இப்போ அப்படிலாம் இல்லை. Thank you.